பெண்கள் நடத்தப்பட்ட விதம் என்ன? ஆம்பளைக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அதனாலதான் என்ன செஞ்சாங்க, ஆடல் ஊருக்கு முக்கியமான இடத்துல வந்து அது தேவர்களுடைய ஒரு அடியார்கள் என்று சொல்லி அவர்களை கொண்டாந்து வச்சு ஆட விட்டு பாட விட்டு ரசிச்சு பெரிய பெரிய மிராசுகள் தான் என்ன செய்வாங்க, இப்படி எல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. பெண்கள்னா என்னது, அவங்க டான்ஸ் ஆடணும், அவர் மாதிரி நெளிஞ்சு கிழிஞ்சு ஒரு ட்ரெஸ் அடையணும், அதை பார்த்து எல்லாம் ரசிக்கணும். இந்த மாதிரியாகத்தான் பெண்கள் வந்து பயன்படுத்தப்பட்டார்களே தவிர இன்னைக்காக நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கும் கூட என்ன நடக்கிறது, இன்னைக்கு பாருங்க, Islam வந்து பெண்களை வந்து பர்தா போட்டு போங்க, பர்தாங்கிற வார்த்தையை சொல்லல, முகம் கையை தவிர மத்ததை மறைச்சிட்டு போங்கன்னு சொல்லுது. இது என்னமோ பெண் உரிமையெல்லாம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி பெரிய கூப்பாடு போடுறாங்க. இதுல என்ன உரிமை பாதிக்கப்பட்டுருச்சு? இந்த மாதிரி புர்கா போட்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னா படிக்க முடியாது, படிப்பு ஏறாதா? இந்த கை வழியாத்தான் படிப்பெல்லாம் ஏறுதா? தொப்புள் வழியாத்தான் சிந்தனை எல்லாம் வேலை செய்யுதா? அட இந்த ட்ரெஸ்ஸுக்கும் படிப்புக்கும் என்ன சம்பந்தம்? படிக்கத்தானே உரிமைங்கிறீங்க, அதான் Islam வழங்கி இருக்குதே, வாழத்தானே உரிமைங்கிறீங்க. இந்த இதை போட்டா செத்து போயிருவீங்களா? வாழ முடியாம போயிருமா? அப்ப அது மாதிரி இல்லாம என்ன செய்றீங்க, இந்த மாதிரி ஒரு ஆடையை அணிஞ்சிட்டு போனாங்கன்னு சொன்னா உரிமையெல்லாம் போச்சுங்கிறாங்க. உண்மையில யாரு உரிமை போயிருக்கு தெரியுமா? யாரு கேவலமா கருதப்படுறாங்க தெரியுமா? யாரு மான மரியாதை சுயமரியாதை ஒண்ணும் இல்லாம கருதப்படுறாங்க தெரியுமா? இந்த பொம்பளைகளை லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர் இப்படி பார்த்து பார்க்க கூடாது, பார்த்து ரசிக்கணும்னு எப்ப வருதோ அந்த இடத்துல அந்த பொம்பளை மனுஷியாக இல்லை. உன்னை மாதிரி சக உணர்வு உள்ள ஒரு மனுஷியாக அவள் நீ சித்தரிக்கல, போக பொருளாக நீ சித்தரிக்கிறாய், ஒரு காட்சி பொருளாக நீ சித்தரிக்கிறாய். அதான இன்னைக்கு சினிமாவில் நடந்து கொண்டிருக்கிறது, அதான கலை நிகழ்ச்சிங்கிற கலாச்சாரங்கிற பேர் நடக்கிறது. எந்த கலாச்சாரத்தை எடுத்துக்கொண்டாலும் பொம்பளையில வரகுறையாக ட்ரெஸ் பண்ணி விட்டு அவர்களுடைய அந்த அவங்க எல்லாம் எடுப்பாக காட்டக்கூடிய வகையில அவங்களை ஆட விட்டு பாக்குறது நடக்குதா இல்லையா? இது கண்ணியமா? இது உரிமையா? இதெல்லாம் போட்டா தான் படிப்பு ஏறுமா? இதெல்லாம் போட்டா தான் வேலைக்கு போக முடியுமா? இதெல்லாம் போட்டா தான் சிந்தனை நல்லா ஒர்க் பண்ணுமா? அட இதுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அப்ப இதெல்லாம் போட்டா தான் ஒருத்தன் கல்யாணம் பண்ணுவானா? இந்த மாதிரி போட்டா வேணான்னு கூட போயிடுவான். இந்த மாதிரி அவுத்து போட்டு ஆடுற இதெல்லாம் பார்த்தா நீ ஒருத்தன் பிடிக்குமா ஒருத்தனுக்கு? அப்ப என்ன செய்யணும்? நம்மளுக்குன்னு ஒரு கணவன் இருக்கிறான், அவனோட சந்தோஷமா அவன் நமக்காக என்ன செய்யறான், அவன் அர்ப்பணிக்கிறான், அவனுக்காக நம்ம அர்ப்பணிக்கிறோம், நம்ம பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான். அவன் முன்னாடி அவன் நம்மளை பார்த்து ரசிக்கிற தப்பு கிடையாதுங்க, அவன் நம்ம இரண்டரை கலந்து விட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த உரிமையை வழங்குறது நியாயம் இருக்கிறது. போறவன் வாரவன் எல்லாம் பாக்குற மாதிரி இடுப்பை காட்டிக்கிட்டு வயித்தை காட்டிக்கிட்டு இது உரிமையா? எல்லாரும் பார்த்து என்ன செய்யணும், பார்க்கலாம், ரசிக்கிறோம் நின்று வாங்குறீங்களா? ஒரு லிமிட்டுக்கு மேல போனா வேற மாதிரி தாறுமாற என்ன செய்வான், வரம்பு மீறுவான். அந்த மாதிரி வரம்பு மீறுவதற்கெல்லாம் அவனை தள்ளக்கூடிய வகையில எல்லாம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கு வந்து பெண்களுக்கு யூடிசிங்கிற பேர்ல பலவிதமான கொடுமைகள் நடக்கிற காட்சியை பாக்குறீங்க. இதெல்லாம் வராம கண்ணியமா ஒரு பெண்கள் போறாங்களா, முகம் தெரியுதா, கை தெரியுதா, வேற எதுவுமே தெரியலையா? அப்போ ஒரு பெண்ணுடைய அடையாளம் காணப்படுறாங்க. அவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கோ படிப்பதற்கோ உலகத்துல இயங்குவதற்கோ ஒரு விதமான இடைஞ்சலுமே இல்லை. நல்ல கண்ணியமா இருக்கலாம்.
அதை விட்டுட்டு தொடைக்கு மேல ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு ஆம்பளை மட்டும் ஃபுல் பேண்ட் போடுவானா, பொம்பளை மட்டும் என்ன செய்யணும், தொடை அளவுக்கு போட்டு விட்டு ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்க விடுறான். ஆம்பளைக்கு விட பொம்பளைக்கு ட்ரெஸ் கம்மியாக்கி படிக்க விடுறான். இந்த ஆம்பளை படிக்கிறானா பெண்களை வந்து போக பொருளை பாக்குறானா? இந்த மாணவன் என்ன செய்யறான், பொம்பளையில தன்னை மாதிரி சக ஒரு ஆளா கருதாம அவங்கள வந்து பார்க்க கூடாத பார்த்து ரசிக்கிறதுல அவனுடைய டயத்தை போக்கி ஃபெயில் ஆகி போற காட்சியெல்லாம் பாக்குறீங்க. இதுக்கு ஃபெயில் ஆகி போய் பொம்பளை மட்டும் அதிக மார்க் எடுக்கிறாங்கன்னா அதுல ஒரு சதிவலை பின்னதான காரணம். பொம்பளையில மார்க் எடுக்க வைக்கிற மாதிரி அவங்கள குறைச்ச ட்ரெஸ்ல போட்டு விட்டு ஆம்பளை வந்து இவங்களை பார்க்க விட்டுவிட்டு இவங்க பாட்டுக்கு படிச்சுட்டு இருக்கிறதுனாலதான் பெண்கள் வந்து அந்த மார்க் எடுக்க முடிகிறது. அப்ப எதுக்கு இந்த மாதிரிலாம் கூத்து? இதெல்லாம் கண்ணியமா? அப்ப கண்ணியமான முறையில பெண்களை வெளியே போக சொல்லுகிறதுன்னு சொன்னா அது பெண்கள் என்ன நினைக்கணும், இந்த மாதிரி நம்ம எவ்வளவு அழகா இருக்கிறோம், எவ்வளவு கண்ணியமா இருக்கிறோம், நம்மளை வந்து ஒரு பொருள் மாதிரி ஆடு மாடு சந்தையில விற்கிற மாதிரி வேணா பார்க்க இயலுமா? ஒரு கவர்ச்சி பொருள் மாதிரி நம்மளை பார்க்க இயலுமா? நம்மளுடைய கணவனை தவிர வேற யாராவது நம்மளை அந்த மாதிரி அணுக இயலுமா? அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்ணு நடந்து கொள்வது உரிமை பறிக்குமா? அப்ப நம்ம அதுல கூட உரிமை தான் உங்களுக்கு, இதுதான் உரிமை. உங்களை வந்து அந்த முகம் கையை சில ஒரு முகத்தையும் மூடிட்டு போய் மாதிரி போறாங்க. அந்த மார்க்கத்துல இல்ல, மார்க்கத்துல எங்கேயும் முகத்தை மறைக்க சொல்லவே கிடையாது. அது பலவிதமான கேடுபாடுகளை தான் உலகத்துல உண்டாக்கும், அதுல நன்மைகள் அதிகமா கிடைக்காது. அப்ப அந்த மாதிரி இல்லாம முகம் கை தெரிகிற விதமாக வெளி உலகத்தில் நடமாடினால் இயங்கினால் அதுல பெண்களுக்கு நன்மையா கேடான்னு யோசிச்சு பாருங்க. அநேக நன்மைகள். இதனால வந்து காம பார்வை தப்பிச்சுக்கிறீங்க, அவன் காமத்துல வேற ஏதாவது தனியா இருக்கும் உங்களை கொலை பண்றதை தப்பிச்சுக் கொள்கிறீர்கள், பலவிதமான ஆம்பளையுடைய மனசை கெடுக்கிறதுல இருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். இப்படி நிறைய நன்மைகளை வந்து என்ன செய்யறோம், இதன் மூலமாக நம்ம அடைகிறோம். அப்ப இது வந்து பெண்களுக்கு Islam வழங்கி ஒரு பெரிய உரிமை இல்லையா? இப்படி உரிமை வழங்கி இருக்கிறது. இது வந்து ஒரு பெரிய நன்மை. இதெல்லாம் வேற ஒரு சமுதாய பெண்களுக்கு கிடைக்கவே இல்லை, சின்ன குழந்தையில சொல்லிக் கொடுக்கப்படவே இல்லை. இப்படி இருக்கிறத நம்ம கண்ணியம், இதை கூட சொல்லி கொடுத்து கூட வளர்க்கறதுக்கு முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. நமக்கு இயற்கையாக இயல்பாகவே என்ன வருகிறது, அந்த மாதிரியான ஒரு பண்பாடு கலாச்சாரமும் நம்ம இடத்துல புகுந்து போய்விடுகிறது. இதை ஒண்ணு பார்க்கணும். அதே மாதிரி வந்து மார்க்கத்தை அறிந்து கொள்வது, ஒரு மதத்தில் இருக்கிறோம்னு வைங்களேன், அந்த மதத்தை வந்து நம்ம பின்பற்ற உரிமை இருக்கணும். நம்மளுக்கு வந்து இப்ப ஆம்பளை கடவுள் நெருங்குற மாதிரி பெண்களும் கடவுளும் நெருங்க முடியணும். ஆம்பளை கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யற மாதிரி பெண்களும் பிரார்த்தனை செய்யணும். ஆண்கள் வேதங்களை படிக்கிற மாதிரி பெண்களும் வேதங்களை படிக்கணும். ஆண்கள் மக்களுக்கு போதனை செய்யற மாதிரி பெண்களும் போதனை செய்யணும். இந்த மாதிரிலாம் இருந்தா தான் அது வந்து ஓரளவுக்கு அவங்கள மனிதர்களாக பாவிக்கணும்னு அர்த்தம். ஆனா உடல் ரீதியாக அவங்களுடைய சில பிரச்சனைகளுக்காக வேண்டி இந்த மாதவிடாய் மாதிரி நேரத்தில் தொழுகக்கூடாது, இந்த மாதிரியான சில விதிவிலக்கு இருந்தால் அது ஓகே. ஏன்னா அந்த சுத்தமா இருக்கணும் தொழுகைக்கு, உடல் சுத்தம் இருக்கணும். அந்த இடத்துல உடல் சுத்தம் இல்லாம போய்விடுகிறது, இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனா இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், பெண்களை வந்து ஆன்மீகத்துல விரட்டி அடிக்கக்கூடிய சித்தாந்தங்களுக்கு மத்தியில Islam மட்டும்தான் பெண்களை வந்து ஆன்மீகத்துல அரவணைக்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு எல்லாம் இருக்குதுன்னு கேட்டா, ஒருத்தருக்கு ஆன்மீகம் முத்தி போயிடுச்சுன்னு சொன்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பொம்பளையில ரொம்ப கேவலமாகவும் இந்த பொம்பளையில வந்து ரொம்ப ஒரு அசிங்கமாகவும் திட்டக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கணும். இவ்வளவு இந்த பொம்பளை தான் கெடுக்கிறா, பொம்பளை தான் ஆம்பளை எல்லாம் கெடுத்து நாசமாக்குறா அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்ம வாட்டு துறவா போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து இந்த மனைவி மக்களோட வாழாம அப்படி தனியா இருந்தாருன்னு சொன்னா அவர் சிறந்தவர்னு நினைக்கப்படுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பொம்பளையோட வாழ்வு வந்து கெட்டது, பெண்கள் வந்து மொத்தம் நல்லா இருக்கு கிடையாது. இவன் வந்து இவனுக்கு முடியலன்னு துறவியா போனா போய் தொலைய வேண்டியதானே. அதுக்கு என்ன சித்தாந்தத்தை பூசுறாங்க? நாங்க போன காரணம் பொம்பளை வந்து மயக்கிருவா, கடவுள் நிலையை எங்களை மாத்திருவா, இறைவனை நினைக்க முடியாம ஆக்கிருவா. அதாவது ஒரு மனைவியோட குடும்பம் நடத்தினா யார மறந்துருவாங்களாம்? கடவுளை மறந்துருவாங்களாம், நல்ல நல்ல காரியம் மறந்துருவாங்களாம், அவ மடியில இழுத்து நம்மளை போட்டுருவா, இப்படி எல்லாம் காரணம் காட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? பொம்பளை ஒரு ஒரு நம்மள மாதிரி கிடையாது, ஆன்மீகத்துக்கு இடைஞ்சலானவ. அப்ப அவளோட கல்யாணம் பண்ணினாலேயே நீ கெட்டு போயிருவேன்னா அவ கடவுள் நெருங்க முடியுமா? அப்ப அவளோட வாழ்றதுனால உனக்கே நெருங்க முடியலங்கிறிய. அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது Islam என்ன பண்ணுது? பொம்பளையில அப்படி சொல்லாதே, உனக்கு எப்படி இறைவனை நீ அணுகிறதுக்கு அடைவதற்கு எல்லா உரிமைகளும் வழங்கப்பட்டிருக்கிறதோ, உனக்கு எப்படி இறைவன் நெருக்கமானவனாக இருக்கிறானோ அதே மாதிரி தான் பெண்கள் விஷயத்திலும் இருக்கிறான். நபிகள் நாயகம் காலத்துல சில தோழர்கள் வந்து நாங்க கல்யாணமே பண்ண மாட்டோம்னு பேசிக் கொள்கிறார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல விழுந்தவன என்ன சொன்னாங்க? இந்த பாரு, ஆன்மீகத்துல உனக்கு மேல உள்ள ஆளுனா உன்னை விட இறைவனை நான் அதிகமாக அஞ்சக்கூடிய ஒரு ஆளு. நீ சொல்றபடி இந்த பொம்பளை சேர்ந்திருந்தா இறையச்சம் போயிரும் இருந்தா நான் கல்யாணம் பண்ணிருப்பானே? நீ என்ன சொல்ற? கல்யாணம் பண்ணா இறையச்சம் போயிரும், கடவுளுக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நீ சொல்ற. உன்னைய விட ஆனா அத்துக்காக்கும் இல்ல, உன்னைய விட அல்லாவுக்கு ரொம்ப பயப்படக்கூடியவன் நான். நான் என்ன பண்ணிருக்கிறேன்? கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய எந்த ஹுமன் ரகிபான் சுன்னத்தி பலைச மின்னி, என்னுடைய வழிமுறை எவனாவது புறக்கணிச்சிங்க அவன் என்னை சேர்ந்தவன் இல்ல. அப்ப இதுல என்ன மெசேஜ் வைக்கிறாங்க? பெண்களோடு வாழ்க்கை நடத்துவது வந்து ஆன்மீகத்துக்கு தடை இல்லை, இறையச்சத்துக்கு தடை இல்லைன்னு மட்டுமில்ல, ரொம்ப இறையச்சம் உடையவராக இருந்தால் இந்த வாழ்க்கை நடத்தணும். உன்னை விட அதிக இறையச்சம் உள்ள நான் மனைவியோடு வாழ்க்கை நடத்துகிறேன். அப்ப மனைவியோடு வாழ்க்கை நடத்துறேன் என்ன அர்த்தமாவது? ஒரு மனைவி கணவன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற காரணத்தினால் அவர்களுக்கு இறை நெருக்கத்தை வந்து அவர்களை கெடுத்துறாது. இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் இல்லாட்டி தான் கெடுக்கும். கண்ணு முன்னாடி தெரிகிறது. என்ன கண்ணு முன்னாடி தெரிகிறது? கல்யாணம் பண்ணாம நாங்க கடவுளுக்கு எங்களை அர்ப்பணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லக்கூடிய பல மதங்களிலும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி மத குருமார்கள்.